இமாம் ஷாத்திபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஒரு மனிதன் பாவம் செஞ்சு அவன் மௌத்தாகிறதோடு அந்த பாவமும் முடிஞ்சிட்டா அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அதனால பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை, பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை. ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான், பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் கபருக்குள்ள இருப்பாரு, இவர் போட்ட சினிமா சுத்தி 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 பரவிக்கொண்டே இருக்கும். இவர் கபருக்குள்ள இருப்பாரு, வந்துகிட்டே இருக்கும். கியாமத்து நாள் வரை யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ, ஒரு அந்நிய பெண்ணை இவர் ஷேர் பண்ணி யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ, ஒரு சினிமாவை ஆடல் பாடலை யாரெல்லாம் ரசிப்பார்களோ பார்ப்பார்களோ, கியாமத்து நாள் வரை இவருடைய பாவத்துக்குள்ள இவருடைய பாவம் கபருக்குள்ள போய்கிட்டே இருக்கும். அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும். இஸ்திக்ஃபார் செய்யறதுல இதை கவனத்தில் கொண்டுட்டு நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்யணும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே பாவத்தை பகிரங்கப்படுத்துறது அவருக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி யாரும் இருந்தா எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் செய்ய செய்ய பாவங்கள் தவறுகளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய செய்ய அவனுடைய சுமைகளை அல்லாஹ் நீக்கி அவனுடைய குற்றம் குறைகளை அல்லாஹ் தஆலா போக்குகிறான். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் போக்குறான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுகிறான் ஹதீஸுல் குதுசியில, ஆதமுடைய மகனே, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார் வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஆ. ஆதமுடைய மகனே, நீ இரவிலும் பகலிலும் நீ பாவம் செய்கிறாய், நான் உன்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஹதீஸுல் குதுசியில. இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் அன்னக்கும் லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அஃஜரி கல்பி ரஜுலின் வாஹிதின் மின்கும். நீங்க உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும், முன்னால் வாழ்ந்தவர்கள், பின்னால் வாழ போறவங்க, மனு வர்க்கம் ஜின் வர்க்கம் எல்லாரும் உலகத்தில் மிகப்பெரிய பாவியாகி விட்டாலும் எனக்கு ஒன்றும் குறைய போறதில்லை, எனக்கு ஒன்றும் குறைய போறதில்லை. யப்ன ஆதம் லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அத்கா கல்பி ரஜுலி வாஹிதின் மின்கும் மா ஜாத தாலிக ஃபீ முல்கி ஷைஆ. முன்னால் வாழ்ந்தவர்கள், பின்னால் வாழ இருப்பவர்கள், மனு வர்க்கம் ஜின் வர்க்கம் எல்லாரும் உலகத்தில் ஒரு ஆளை காட்டி இவர் தான் ரொம்ப பெரிய தக்குவாதாரின்னு சொல்றாங்க. அதை போல உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மாறிவிட்டாலும் எனது ஆட்சியிலே எந்த ஒன்றும் கூட போவதில்லை அல்லாஹ் சொல்றான் ஹதீஸுல் குதுசியில. அபூ தர் ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. ஏன் நீ ஏன் அல்லாஹ் உங்களுக்கு இதை அவகாசத்தாரான்? நீங்க பாவம் செய்றீங்க, நீங்க பாவம் செய்றீங்க, ஆனா நான் மன்னிச்சு கொண்டிருக்கிறேன். எதுவரை நீங்க என்னிடத்துல இஸ்திக்ஃபார் தௌபா செஞ்சா நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன். ஆனா நாளைக்கு மறுமையில மட்டும் பாவத்தோட வந்துடாதீங்க. வந்தால் இன்னமாஹிய அமாலுக்கும் முஹ்ஸிஹா லக்கும் சும்ம உவஃபீக்கும் இய்யாஹா ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ் வமன் வஜத கைர தாலிக ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸஹ. நாளைக்கு எல்லாத்தையும் கணக்கு போட்டு உங்களுக்கு முன்னால் அப்படி கொண்டு வந்து தருவேன். அந்த நேரத்தில் நீங்க படிச்சு பார்ப்பீங்க உங்களோட பட்டோலைய. படிச்சு பார்த்துட்டு புலம்பாதீங்க, அந்த நேரத்தில் கஷ்டப்படாதீங்க. அல்லாஹ் சொல்ல இன்னமாஹி அமாலுக்கும், இது உங்களோட அமல், உஹ்ஸிஹா லக்கும் கணக்கிட்டு வச்சேன், சும்மா உவஃபீக்கும் இய்யாஹா மறுமையில கொண்டு வந்து உங்கள் முன்னால் சமர்ப்பிப்பேன். யார் நலவை பெற்றுக்கொள்கிறாரோ அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளுங்கள். ஒமன் வஜத கைர தாலிக், கெடுதியை பெற்றுக்கொண்டால், நலவல்லாத ஒன்றை பெற்றுக்கொண்டால், ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸா, அவர் தன்னைத்தானே பழித்துக் கொள்ளட்டும், வேற யாரையும் பழிக்க வேணாம், ஷைத்தானை கூட பழிக்க வேணாம். அல்லாஹ் தான் சொல்லிட்டான், ஷைத்தான் உங்களோட பகிரங்க எதிரி நின்று. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, அந்த ரப்புல் ஆலமீன் சொல்றான், நீங்க இரவேல செய்றீங்க, பகல்ல பாவத்தை செய்றீங்க, ஆனா நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன். இப்னு ஆதம் இப்னு ஆதம் லவ் பலக ஸுனூபுக அனான ஸமா சும்ம அஸ்தக்ஃபர்தனி கஃபர்து லக். ஆதமுடைய மகனே, உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடளவு வந்து விட்டாலும், உன்னோட பாவம் எதுவரைக்கும் அனானசமா வானத்திர முகடளவு வந்து விட்டாலும், சும்ம அஸ்தக்ஃபர்தனி, நீ என்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடினால் கஃபர்து லக், நான் மன்னித்து விடுவேன். எப்படி அல்லாஹ் எங்கட எங்கட ரப் எப்படிப்பட்டவன், வானத்திர முகடளவு நீ பாவம் செய்துவிட்டு என்னிடம் இஸ்திக்ஃபார் செய்தாலும் உன்ட பாவத்தை மன்னிக்க நான் ரெடி. யப்ன ஆதம் லவ் அதைத்தனி பிகுராபில் அர்தி ஹதாயா சும்ம லகீதனி லா துஷ்ரிக் பி ஷைஆ லஅதைதுக பிகுராபிஹா மக்ஃபிரா. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தின் அளவுக்கு நீ பாவம் செஞ்சுட்டு என் பக்கம் வந்தாலும், ஆனா இணை வச்சிராது, இணை வைக்காமல் பாவம் செஞ்சுட்டு வந்து விட்டால் அதே அளவு மன்னிப்போடு நான் உன்னை சந்திப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்படி ரப். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு விசாலமானவன், மன்னிப்பதில் எவ்வளவு விசாலமானவன். ஏண்ட அடியான் நீங்க நினைச்சிடாதீங்க, நான் இவ்வளவு பாவம் செஞ்சிட்டேன், இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன், இவ்வளவு தவறு செஞ்சிட்டேன், அதனால பாவம் செய்யற தைரியம் வரக்கூடாது. பாவம் செஞ்சால்தான், நொந்து போயிருந்தால்தான் அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஆறுதலை சொல்கிறான். யாரெல்லாம் பெருமையோடு பாவம் செய்வார்களோ, பாவம் செஞ்சால் அல்லாஹ் தண்டிப்பான் என்றும் அந்த மமதையோடு பாவம் செய்வார்களோ, அதற்கும் சான்றுகள் இருக்கிறது. ஃபஹசஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த். காரூனை பெரிய சொத்து கொடுத்தான் அல்லாஹ், பெரிய செல்வங்களை கொடுத்தான் அல்லாஹ். ஒரே ஒருத்தன் அல்லாஹ் பெரிய பணக்காரன் என்று சொல்றான் குர்ஆன்ல. இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, பெரிய பணக்காரனா இருந்தான். ஆனால் அவனையும் அவனுடைய ஃபகசஃப்னா பிஹி, அவனை அவனுடைய வீட்டோடு அவனுடைய மாளிகையோடு சேர்த்து இன்னும் அல்லாஹ் பூமிக்குள்ள சுழி வாங்கி கொண்டிருக்கிறான். பெருமை வந்துடக்கூடாது. பாவம் செஞ்சு துணிஞ்சு பாவம் செஞ்சிடாதீங்க. பாவம் செஞ்சு துணிஞ்சு செய்யாதீங்க. ஆனா பாவம் செஞ்சிட்டா என்ன ரப்பு மன்னிப்பான், நிச்சயமா மன்னிப்பான். அல்லாஹ் விட்டு தூரமாயிராதீங்க. அல்லாஹ்வின் பக்கம் ஓடுங்க, விரைந்து போங்க. அல்லாஹ் அந்த விரைந்து போறதை, ஓடி போறதை தான் எதிர்பார்க்கிறேன். ஏன் அடியான் என்னை தவிர வேறு யாரும் அவனுக்கு இல்லைன்றதை உணர்ந்து என் பக்கம் ஓடி வர வர நான் அவன் பக்கம் ஓடி செல்கிறேன். நீ நடந்து வா, நான் ஓடி வருகிறேன். என்ன ஒரு நிலையிலும் அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்லாஹ யப்சுத்து யதஹு பில்லைல் லியதூப முஸீஉன் நஹார் வயப்சுத்து யதஹு பின்னஹார் லியதூப முஸீஉல் லைல் ஹத்தா தத்லு அஷம்சு மின் மக்ரிபிஹா. சஹீஹ் முஸ்லிம், ரவாஹு முஸ்லிம். இன்னல்லாஹ அல்லாஹ் யப்சுத்து யதஹு பில்லைல், இரவில் அவனுடைய இரண்டு கரங்களையும் விரித்து வைத்திருக்கிறான். இரவுல ரெண்டு கரத்தையும் விரித்து வைத்திருக்கிறான். யப்சுத்து யதஹு பில்லைல், ரெண்டு கரத்தையும் அல்லாஹ் விரிச்சு வச்சு என் பக்கம் வாருங்கள், என் பக்கம் வாருங்கள் என்று அல்லாஹ் விரித்து வைக்கிறான். ஏன் தெரியுமா? பகலிலே பாவம் செய்தவர்கள் இரவிலே அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதற்காக. வயப்சுத்து யதஹு பின்னஹார், பகலிலே இரண்டு கரங்களையும் விரித்து வைக்கிறான். இரவில் பாவம் செய்தவர்கள் என் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக. எதுவரையும்? ஹத்தா தத்லு அஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் வரை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கியாமத்து நாள் வரை, கியாமத்து நாள் வரை அல்லாஹ் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இரவில மூன்றுல ஒரு பகுதி கடைசி நேரத்தில் மூன்றா பிரித்து கடைசி நேரத்தில் அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வாரான். வந்து கேட்கிறான், துவா கேளுங்க, நான் துவாவை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களோட தேவைகளை கேளுங்க, நான் தாரேன், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன். எல்லா தொழுகைகளுக்கும் அல்லாஹுடைய அழைப்பை முஅத்தின் சொல்லி அழைக்கிறார். கியாமுல்லைலுக்கு, தஹஜ்ஜுதுக்கு அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வந்து இந்த மூன்று சிறப்புகளையும் சொல்லி அவன் அதான் சொல்லி அழைக்கிறான், அழைப்பு கொடுக்கிறான். நடுநிசியிலே நெற்றியை சஜிதாவில் வைத்து நெஞ்சினுடைய சுமைகளை சஜிதாவிலே இறக்கி வையுங்கள். கண்ணீர் துளிகளோடு உங்களுடைய கருணையாளன் ரப்போடு உரையாடுங்கள். அந்த உரையாடலில் நிம்மதி இருக்கிறது, அந்த உரையாடலில் வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருக்கிறது, உள்ளத்தினுடைய சுமைகளுக்கு தீர்வு இருக்கிறது, உங்கள் பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ஒரு நிரந்தரமான விடியலையும் வசதியையும் செழிப்பையும் அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். ரப்போடு பேசுங்கள், ரப்பிடம் கேளுங்கள், ரப்போடு உரையாடுங்கள், உங்கள் பாவ சுமைகளை அங்கு இறக்கி வையுங்கள். அல்லாஹ் அழைச்சிக்கிட்டே இருக்கிறான், நீ கேளு நான் தருவேன். என் அடியான் என்னை நோக்கி வாரதை நான் நேசிக்கிறேன், விரும்புகிறேன்.
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. قل நபியே சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் மீது அளவு கடந்து பாவங்கள் செய்து அநியாயம் செய்து அட்டூழியம் செய்த என்னுடைய அடியார்களே, குல் நபியே சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்கள் ஆன்மாக்களின் மீது அளவு கடந்து பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு ஸுனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பான், அவன் மன்னிக்க கூடியவன், அவன் இரக்கமுடையவன் அல்லாஹ். மன்னிப்பு கிடைச்ச நரகம் உங்களுக்கு நரகத்தில் இந்த விடுதலை கிடைக்கும். மன்னிப்பு கிடைச்ச சொர்க்கம் உங்களை வரவேற்கும். இரவையில் கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், கானூ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்லடியார்கள், நல்ல மக்கள் இரவையில் சொற்ப நேரம் உறங்குவார்கள், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். நாங்கள் சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் தேடுறோமா? அந்த சுண்ணாவை எடுத்துக்கொண்டோமா? அன்புக்குரிய சகோதரர்களே, ஒபில் அஸ்ஹார், ரமலான் வந்தால் தான் சஹருடைய நேரம் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நல்லடியார்கள் சஹருடைய வேளையில், நாம் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அவர்கள் நல்லவர்கள், முத்தகீன்கள், சொர்க்கவாதிகள். இரவையில கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க. ஏன்? இரவையில் ரப்போடு உரையாடுவார்கள். ஒபில் அஸ்ஹார் ஹும் யஸ்தக்ஃபிரூன். சாப்பிட்டு முடிஞ்சிட்டீங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 சொல்லுங்க, இந்த வசனத்துக்குள்ள வந்துடுவீங்க. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு இஸ்திக்ஃபார் சொல்லிடுங்க, இந்த வசனத்துக்குள்ள வந்துடுவீங்க. அல்லாஹ் சொல்றான், நீ எவ்வளோ பாவம் செஞ்சா நான் மன்னிக்க ரெடி. எனக்கு இன்றைக்கு பாவம் சுமை கூடிருச்சுண்டா சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தின்னு சொல்லி நூறு விடுத்தம் இன்றைக்கு சொல்லிடுங்க. இன்றைக்கு எனக்கு பாவம் சுமை ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதா, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மன் கால சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மிஅத மர்ரா ஹுத்தத் ஹதாயாஹு வலவ் கானத் மித்ல ஜபதில் பஹர். ஒரு நாளைக்கு யார் ஒரு நூறு விடுத்தம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி என்று சொல்வாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, சஹீஹான ராஹுல் புகாரி முஸ்லிம் சஹீஹான செய்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. அல்லாஹ் எப்படி லேசுபடுத்தி வைத்திருக்கிறான், அல்லாஹ் எப்படி லேசுபடுத்தி வைத்திருக்கிறான். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது சஹருடைய வேளையிலும் இருக்க வேண்டும். தொழுகை முடிந்து விட்டால் என்ன சொல்றோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். வெற்றிகள் வந்து விட்டது, வாழ்க்கையில பெரிய பெரிய அருள் கிடைத்து விட்டது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத் ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா. நபியே, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய நஸ்ர் உதவி வந்து விட்டால், அல்லாஹ்வுடைய வெற்றி உங்களுக்கு கிடைத்து விட்டால், மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ள நுழைகிறதை நீங்கள் பார்த்தால் சந்தோஷப்படுங்கன்னு சொல்ல இல்லை. அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க, அல்லாஹ்வை அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. சந்தோஷம் வந்தாலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, கவலை வந்தாலும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. வாழ்க்கையின் எல்லா நொடிகளிலும் இஸ்திக்ஃபார் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், என்ற ரப் என்னுடைய அடியான் அவனுடைய ரப்பை நோக்கி வர வேண்டும். அதிகமாக இஸ்திக்ஃபாருடைய வாழ்க்கை. அதே நேரம் இஸ்திக்ஃபாருடைய இடம்தான் அந்த தஹஜ்ஜுடைய, நம்ம தஹஜ்ஜுல விளங்கி வச்சிருக்கிற ஃபஜ்ருக்கு முன்னாடி இருக்கிற சஹருடைய நேரம் இருக்கிறதே. வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வகியாமா வஇபாதுர் ரஹ்மான் வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. சூரா அல் ஃபுர்கான்ல இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் வர்ணிச்சிட்டு வர நேரம் அவர்களோட பிரதான பண்பு என்ன தெரியுமா? வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. அவர்களுடைய இரவு பொழுதை அவர்கள் ரப்புக்கு முன்னால் சுஜூதிலும் கியாமிலும் கழிப்பார்கள். அதில் அவர்கள் இஸ்திக்ஃபார், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அடிவானுக்கு இறங்கி வருகின்ற ரப்பிடம் பிரார்த்திப்பார்கள். இது அல்லாஹ் சொல்றான், இவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்திக்ஃபாருடைய வாழ்க்கை என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கணும். எப்படி அவர்கள் அல்லாஹ்விடம் செல்வார்கள்? வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم. அவர்கள் பாவம் செய்து விட்டால், தக்வா உள்ள நல்ல மக்கள் பாவம் செய்து விட்டால், மானக்கேடான அசிங்கமான விடயங்களை செய்து விட்டால் உடனே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள்.
அவர்களுடைய இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்தில் செஞ்சு போட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அந்த அகீதாவை அல்லாஹ் சொல்றான். அவர் மன்னிப்பார், இவர் மன்னிப்பார், அந்த ஷேக் மன்னிப்பார், அவர் மன்னிப்பார், ரசூல்லா மன்னிப்பாங்கன்னு போகிற ஷிர்கான விடயங்களை விட்டுட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அகீதாவை அல்லாஹ் சொல்றான். وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ. பாவங்களை அல்லாஹ்வை அன்றி வேறு யார் மன்னிப்பார்? அல்லாஹ் மட்டும்தான் மன்னிப்பான், வேற யாரும் மன்னிக்க மாட்டாங்க. அதனால ஒருவருக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்கன்னா நீங்க என்ன மன்னிச்சிருங்க பாயின்னு சொல்றது இது ஹுக்கூக்குல் இபாத். அடியார்கள் அடியார்களுக்கு செய்கிற விஷயத்துல மன்னிப்பு கேட்டே ஆகணும். அதை கொண்டு போய்த்து அல்லாஹ் மன்னிக்கிற விஷயத்துல கொண்டு வச்சிடக்கூடாது. சிலர் எல்லாத்தையும் ரசூலா மன்னிப்பாங்கன்னு சொல்லி இந்த வசனத்தை ஆதாரம் எடுத்துருவாங்க. நான் என்ன நான் ஒரு ஆளுக்கு அடிச்சு போட்டு அவன்கிட்ட கடனை வாங்கி போட்டு யா அல்லாஹ் நீ மன்னிச்சிருன்னு சொன்னா அது நடக்காது. ஏன்றால் வந்து அது ஹுக்கூக்குல் இபாத், அந்த கடனை திருப்பி கொடுக்காத வரை, அவனிடம் மன்னிப்பு கேட்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப எனவே அல்லாஹ், யா அல்லாஹ் நான் தொலைல யா அல்லாஹ், நான் இந்த பாவத்தை செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், இந்த தப்பு பண்ணிட்டேன் யா அல்லாஹ்ண்டா நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க. எப்படி அல்லாஹ்வை நினைவுபடுத்தி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். அவர்கள் ஒன்று பாவம் என்று தெரிஞ்சா, இது குற்றம் என்று தெரிஞ்சா, இது தவறு என்று தெரிஞ்சா அதில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள், விட்டுருவாங்க. அப்ப அடிப்படையாக புரிஞ்சு கொள்ளும் என்ன? இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் தான் எல்லாமே. வாழ்க்கையில பாவத்தை நீக்கிறது இஸ்திக்ஃபார், நல்ல வாழ்க்கையை பெற்றுத்தாரது இஸ்திக்ஃபார். தௌபா என்பது நாங்க இஸ்திக்ஃபாரை தாண்டி ரெண்டாவது கட்டம் செய்ய வேண்டியது. தௌபா என்பது என்ன? இஸ்திக்ஃபாரை தாண்டி அடுத்த கட்டமாக செய்ய வேண்டியது. இஸ்திக்ஃபார் என்பது நாங்க வாழ்க்கையில செய்ய செய்ய நலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதர் வந்தார், இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல ஒரு மனிதர் வந்தார். வந்து சொன்னார், எனக்கு அவர் நாலு பிரச்சனையை சொன்னார். நாலு பிரச்சனையை சொன்னார். பஞ்சமாக இருக்குதுன்னு சொன்னார். இமாம் ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பஞ்சமாக இருக்குன்றாரு, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வறுமையாக இருக்கு இன்னொரு ஆள் வந்து சொன்னார். ரெண்டாவது நபர் என்ன சொன்னார்? வறுமை, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னார். இன்னொரு மனிதர் சொன்னார், என்ன தோட்டம் எல்லாம் வறண்டு போச்சு, மழை இல்லைன்றாரு. அப்ப சொன்னாங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு. நாலாவது மனிதர் வந்தாரு, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாரு. இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னாங்க. நாலு கேள்வி பதில் ஒன்று தான். வறுமையா இஸ்திக்ஃபார், வறுமை இஸ்திக்ஃபார், பஞ்சம் இஸ்திக்ஃபார், மழை இஸ்திக்ஃபார், குழந்தை பாக்கியம் இல்லை இஸ்திக்ஃபார். இதை நாளையும் சொன்ன உடனே இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரு எவ்வளோ பெரிய முக்கியமான தாபிஈ, ஆ, எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி. ஒரு நாலு கேள்விக்கு ஒரே ஆன்சர் சொல்லி போட்டு அவங்க ஓதுறாங்க. சூரா நூஹுடைய வசனம், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். நாங்க ஏற்கனவே ஓதி விளங்கப்படுத்திய வசனத்தை ஓ- சொல்றாங்க. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் மன்னிப்பான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் இத்ராரா, நீ அல்லாஹ் என்ன செய்வான்? அஹ், மழையை பொழிவிப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், பிள்ளை பாக்கிய தருவான், பொருளாதார தருவான், பஞ்ச நீங்கும், மழை வரும், தோட்டம் துறவுகள் அல்லாஹ் உருவாக்குவான், ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும். இந்த வசனத்தை ஓதுனாங்க. அப்ப எந்த பிரச்சனை, அவங்க நாலு பேர் நாலு பிரச்சனையை முன்வைத்தாலும் தீர்வு இஸ்திக்ஃபாரில் இருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து போன மனிதர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள். இந்த செய்தியை ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரி என்ற புகாரியினுடைய விரிவுரையில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை போக்கும், உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை உண்டாக்கும், உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உங்களுக்கு தரும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளை தேவைகள், பொருளாதார தேவைகள், குழந்தை தேவை, இது எல்லாவற்றையும் இந்த இஸ்திக்ஃபார் பெற்றுத்தரும். உங்கள் உங்களுடைய அஹ், வீடுகளில் ஊர்களில் இருக்கின்ற ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்யும், பட்டுப்போன காய்ந்து போன தோட்டங்களை செழிப்பாக வாழ வைக்கும் இஸ்திக்ஃபார். மரங்களை செழிப்பாக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தௌஹீதை சுமந்திருக்கிற உள்ளங்களை செழிப்பாக்காதா? மரங்களை செழிப்பாக்குது, ஓடுற ஆறை செழிப்பாக்குது இஸ்திக்ஃபார் என்றால் ஏண்ட பிரச்சனையை துன்பத்தை இந்த இஸ்திக்ஃபார் நீக்காதா? ஏன் நாங்கள் எங்கேயோ போறோம்? ரப்பிடம் பாருங்கள், அல்லாஹ் சுமைகளை போக்குவான். அடுத்தது அன்புக்குரிய சகோதரிகளே, நாங்கள் நரக விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் இஸ்திக்ஃபாரில் நிலைத்திருக்க வேண்டும், தௌபாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும். தௌபான்னு சொன்னா, யா அல்லாஹ், நாங்க இஸ்திக்ஃபார் என்று சொல்கின்ற பொழுது நிறைய இஸ்திக்ஃபார் இருக்கிறது, நிறைய இஸ்திக்ஃபார் இருக்குது. லா இலாஹ.